நம்ம சிவாலயங்கள்லேருந்து விபூதியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாமா அல்லது சிவாலயங்களில் கொடுக்கப்படும் பிரசாதங்களை வீட்டுக்கு கொண்டு வரலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது ஏன்னா டக்குன்னு சொல்லக்கூடிய விஷயம் சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதில் உள்ள உண்மை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம் சிவன் சொத்து குலநாசம் அதோட தாற்பரியமே தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது அதை பற்றி நல்லா தெரியணுன்னா சைவ சித்தாந்த குருமார்கள் இருப்பாங்க அவங்கக்கிட்ட தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் சிவன் சொத்து குலநாசம்னா உண்மையிலேயே என்ன அப்படின்ட்டு இல்லை நிறைய ஞானிகள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல சாதாரணமாக எதை பத்தியும் ஆராயாத ஒருத்தர் வந்துட்டு சிவன் சொத்து குலநாசம் இப்போதைய வீட்டுக்கு எடுத்துட்டு போகாத அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கும் போது இறைவா இது என்ன சோதனை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு கோச்சு கதைங்க இதை சொல்கிறேன்ட்டு சிவாலயமே கிட்டத்தட்ட பார்த்தா உங்களுக்கு மருத்துவமனை மாதிரி தான் உங்கள் உள்ளும் புறமும் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு இடம் அப்படின்னா ஒரு சிறந்த மருத்துவமனை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது சிவாலயம் தான் இல்லை எல்லா கோவில்களும் தான் நான் இதை பிரித்து பேசுகிறதுக்கே விரும்பலை நம்ம பாரம்பரியத்தில் நம்மளோட மரபுகளில் பார்த்தீங்கன்னா கோவில் அப்படிங்கிறதே மன அமைதிக்காகவும் உடல் நலனில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்ததுன்னா அது தீர்ந்து போகிறதுக்கான இடமாக தான் இருந்தது என்ன உடல் நலனில் எப்படி பிரச்சனை தீர்ந்து போகும் அப்படின்னா சுத் சுத்தி மூலிகை வனமாக தான் இருந்தது எல்லா கோயில்களையும் சுத்தியும் நீங்க கோயில மெதுவா சுத்தி வாங்கன்னு சொன்னாங்க அடிப்பிரதட்ச மாதிரி தான் கோயில சுத்தி சொல்லப்பட்டது காரணம் அங்க இருக்க மூலிகை வாசம் இதெல்லாம் உங்க உடம்புக்குள்ள போக போக நம்மளுக்கே தெரியாம ஏதாவது நோய் தொற்று இருக்கு உபாதைகள் இருக்குன்னா சரியாகட்டும்றதுக்காக கிட்டத்தட்ட ஒரு மருத்துவமனை மாதிரி தான் நம்ம கோவில்கள் செயல்பட்டு வந்திருக்கின்றன அதனாலதான் எல்லாமே பார்த்து பார்த்து தான் செஞ்சிருப்பாங்க கோவிலோட தன்மை வந்துட்டு அவ்வளவு சிறப்பானது அதுல கொடுக்கப்படுகின்ற இந்த விபூதி அதாவது திருநீறு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மருந்து தான் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது அதை வந்து நம்மளுக்கு ஒரு சின்னம் மாதிரி நம்ம நெற்றியில் அணிந்து கொள்கின்றோம் அது மருந்து தலையில் இருக்கிற நீர் கோர்வை இது எல்லாத்தையும் எடுக்கக்கூடிய மருந்து உங்களை எப்பவுமே ஒரு ஆற்றல் மிக்கவராகவே வைத்திருக்கக்கூடிய மருந்து இப்படி நிறைய சொல்லிக்கிட்டு போகலாம் விபூதியோட மகிமை அப்படிங்கிறது விபூதிக்காக பாடி பாடியிருக்காங்களே இல்லைங்களா அப்போ நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது சிவாலயங்களில் போய் வணங்குறோம் வணங்குறோம் விபூதி தலை குனிந்து வாங்கி கொள்ள வேண்டும் சரிங்களா அதை நெற்றி நிறைய பூசி கொள்ள வேண்டும் மீதி இருந்தா தாராளமா வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க நேரத்துல அதை எடுத்து பூசலாம் ஐயனை நினைச்சுக்கிட்டு எனக்கு இந்த பிரச்சனை தீர்ந்துன்னு நினைச்சு பூசினா சரி ஆயிடும் இப்ப கோவில்ல பிரசாதம் கொடுக்கறாங்க அதை நாங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாமா தாராளமா எடுத்துட்டு வரலாம் அதுல எந்த தப்புமே கிடையாது அங்க புல்லா எனர்ஜைஸ் ஆயிருக்கும் கோவில் ஃபுல்லாகவே எனர்ஜி இருக்கிறது ஆற்றல் மிகுந்த இடம் அப்படிங்கும்போது அங்கே கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நமக்கு பொக்கிஷம் அந்த கொடுக்கப்படுகின்ற பிரசாதமாகட்டும் விபூதியாகட்டும் எல்லாமே அப்படி இருக்கையில் அதை நீங்கள் வாங்கும்போது வீணடிக்கக்கூடாது கூடாது அதனால தான் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப முத்திரையில் உங்களுக்கு கொடுக்கும்போது விபூதியை கொடுக்கும்போது கொஞ்சமாக கொடுப்பாங்க காரணம் வந்துட்டு அது மருந்து அளவாக பயன்படுத்தணும் இல்லை சிவனடியார்களாக இருக்கும்போது அதோட மகத்துவம் தெரிஞ்சு நெற்றி நிறைய பூசிக்குவாங்க உடலெங்கும் பூசிப்பாங்க ஏன்னா நோய்த்தி இருக்கக்கூடிய மருதல்லவா அப்போ மீதம் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு கோவிலில் வச்சுட்டு வராதிங்க எங்கேயாச்சும் சாமி வரம் கொடுத்து அதை திருப்பி சாமிகிட்டே கொடுத்துட்டு வருவோமா அதை நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கும் எல்லா கோயிலையும் போகிறோம் விபூதி கொடுக்குறாங்க குங்குமம் கொடுக்குறாங்க அது உனக்கு கிடைக்கிற வரம் ஆனால் அந்த வரத்த கோவில்லையே விட்டுட்டு வந்துட்டு எனக்கு அது நடக்கலை இது நடக்கலைங்கிறது அதெல்லாம் அடுத்த விஷயம் ஆனால் சிவாலயங்களில் கொடுக்கப்படுகின்ற விபூதியை அல்லது பிரசாதங்களை தயவு செய்து வீட்டுக்கு கொண்டு வாருங்கள் தவறு கிடையாது இறைவன் எப்பவுமே நம்ம கூட இருந்துக்கிட்டே இருப்பாருங்க அந்த இதை நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா எப்பவுமே சிவனடியார்கள் பார்த்தீங்கன்னா சிவ யாத்திரை போகிறாங்க அந்த தல யாத்திரை எல்லா கோவிலோட விபூதியும் ஒரு பையில போட்டு வச்சுருப்பாங்க அடியார்கள் யாராச்சும் போய் அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்கன்னா அந்த விபூதியிலிருந்து தான் எடுத்து பூசுவாங்க அதோட மகிமையே ஜா அது ரொம்ப அதிகம் அந்த மாதிரி ஆசீர்வாதம் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது நெத்தியில வைக்கும் போதே உள்ளூரை வந்து உணவு உணர்வு ஏற்படும் அப்ப நம்ம நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இடத்துல அறியாமையில இருக்கும் அதுல ஒண்ணுதான் இது சிவாலயத்துல போய் திருநீர் எடுத்துட்டு வராதிங்க அப்படின்னு சொல்றது அந்த காலத்துல கோவில் எல்லாத்தையும் காக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது பரவலா சொல்லப்பட்டிருக்கலாம் ஆனா உண்மையான தாற்பரியத்தை நம்ம குருமுகமா தெரிஞ்சுக்கணும் உண்மையா சொல்லக்கூடியது சிவன் சொத்து குலநாசம் அப்படிங்கிறது குருமுகமாக தெரிஞ்சுக்கணும் நிறைய சைவ சித்தாந்தத்தில் வந்துட்டு வந்து நிறைய குருமார்கள் இருக்காங்க அவங்க போய் உண்மையான விளக்கத்தை கேளுங்க சொல்லுவாங்க போகிற வரவங்கெல்லாம் சொல்றாங்க அப்படின்றதுக்காக தயவு செஞ்சு இந்த அறியாமையின் விளைவாக ஐயனோட பிரசாதம் அது அப்பாவுடைய பிரசாதம் அப்பா கொடுக்கறத நம்ம வாங்கிட்டு வரணும்னு நினைப்போமா வேண்டாமா வேணுமா வேணாமா யோசித்து பார்க்கணும் இல்லையா அதனால் இனிமேல் கோவிலில் கொடுக்குற விபூதியை மறக்காமல் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க பூசினது போக கோவில் அங்கங்கே வச்சு அந்த தூண் கற்சிலே அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களை எல்லாம் வந்து சேதப்படுத்த வேண்டாம் இது அடியனுடைய அன்பான வேண்டுகோள்